कृत्यकारणस्य भगवताः तान्तोन्त्र्याञ्जनेय स्वामी मखसन्निधौ अनुष्ठीयमान சுபகிருதிவர்ஷ அலங்காரோத்சவ ரதோத்சவ பூர்வே விசேஷ வசந்த மண்டப பூஜா மத்தியே சம்பாவித மந்திரலோப தந்திரலோப திரவியலோப கிரியாலோப நிபுணாதிரேக விஸ்மருதி வித்யபராத பிரயுக்தாः சர்வே தோஷாः சத்யேவ சாந்ததமா சுகுணம் பூஜாதி பவந்தோ மகாந்தோ நகரணந்தோ. அஸ்ய தேவாலயஸ்ய தியானமாவாகனாதி பூஜாலங்கார திவ்யவஸ்த்ரோபவீத திவ்யகந்தானுலேபன கேமபட்ட மகுடகுண்டலகாரகே யூரரத்னாபரண கர்ணபூஷண சிவசிகாமணி பரிஷ்கிருத கனகராஜ விராஜித.
இந்த ஆலயத்துக்கு பூரண ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கின்ற ஆஸ்திரேலியாவிலிருந்து வன்கூவர் வரையும் இந்த ஆலயத்துக்கு மக்கள் இருக்கிறார்கள். இந்த ஆலயத்துக்கு எல்லா மக்களும் உதவி செய்கிறார்கள். அவருடைய உதவிகளோடு இந்த ஆலயம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த வெலிண்ட்ரா கிராம மக்கள் அனைவருக்கும் நாம் இதே வேளையில் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
It's alright.
என்ன உள்ள விடுங்க, என்ன உள்ள விட்டா தான் சரி.